நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் உங்களோட Astrologer Shyam பேசுகிறேன், ஆத்மசுத்தி அஸ்ட்ராலஜிலேருந்து. இந்த டாபிக் வந்து என்ன அப்படின்னா, ஜென்ரலி அதாவது ஒரு ஜோசியமோ ஜாதகமோ பார்க்க போகும்போது, ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்டக்க ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்க போகும்போது அப்பாயின்மெண்ட் வாங்குறது அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இப்போல்லாம் இருந்துட்டு இருக்கு. எத்தனையோ பேர் நான் சொல்ல கேட்டிருக்கேன். அதாவது நான் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்க போகணும்னா அவருக்கு அதாவது அப்பாயின்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு மட்டும் அவள் ஒரு டேட் வச்சிருப்பா. அந்த டேட்டில் தான் அவளை நான் கால் பண்ணணும். அவள் அன்றைக்கி கால் பண்ணும்போது அவள் திரும்பவும் என்னைக்கு வர சொல்கிறாளோ அந்த நேரத்துக்கு தான் நான் போகணும். அப்போ கூட நான் போன உடனே எனக்கு கன்சல்டேஷன் நான் பார்க்க முடியாது. அண்டு சில நேரங்கள் இன்னும் சில அஸ்ட்ராலஜர்லாம் கையில் வந்து பழம், பூ, வெத்தலை, அந்த வெத்தலை பாக்கு தட்டோட தான் போய் பார்க்கணும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த அஸ்ட்ராலஜியில் வந்து அதாவது அந்த அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மக்கள் படுற பாடு, அவங்க வெயிட்டிங் பீரியட் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பைசா கட்டினதுக்கு அப்புறம் வந்து இன்னும் அவங்க எவ்வளோ நேரம் கழித்து அந்த கன்சல்டேஷனை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து நிறைய ப்ராப்ளமேட்டிக்காக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து என்னன்னா, மக்களுக்கு வந்து ஜென்ரலாக அவங்க ஏதோ ஒரு ஒரு தசாபுக்தி சரியில்லை, ஏதோ பிளானட்டரி காம்பினேஷன் சரியில்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஜாதகத்தையே வந்து ஜென்ரலாக பார்க்க வரா. ஸோ அப்படி பார்க்க வர பட்சத்தில் அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து இமீடியட்டாக நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அதை வெயிட் பண்ண வச்சு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கே ஒரு வாரம் ஆக்கி, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதை அந்த வாரமே பார்க்க முடியாமல் இன்னொரு ஒரு வாரத்தில் டேட்டில் வர சொல்லி, அவங்க வந்ததுக்கு அப்புறம் இமீடியட்டாக பார்க்க முடியாமல் அதுக்கு சில ப்ரோட்டோகாலை செட் பண்ணி காஸ்ட்டை மட்டும் ஹையாக வச்சு வெத்தலை பாக்கு பழம்லாம் எடுத்துன்னு வரணும்லாம் சொல்லி, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் அவங்க ஏற்கனவே அவங்க அல்லல் பட்டுட்டு தான் வராங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகணும், ஏதாவது ஒன்று விடியாதா, போய் நம்ம ஏதாவது நம்ம ஒரு ஒரு பரிகாரம் பண்ணால் நம்மளுக்கு வந்து தெரியாதா லைஃபு, இப்போவாது விடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க இருக்கக்கூடிய அவங்க லைஃப்ல நம்ம அவங்களுக்கு தேவையான நேரத்தை விட்டுட்டு என்னைக்கோ ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து அதுலேருந்து தாண்டி இன்னும் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போய் நம்ம கன்சல்டேஷன் பண்ணி அவங்க ப்ராப்ளம் வந்த டைம் என்ன, அவங்களுக்கு நம்ம சொல்யூஷன் தர டைம் என்ன, ஸோ இவ்வளவு பெரிய டைம் கேப்ல அவங்களுடைய பிரச்சனை வந்து என்ன மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பேசப்படாத ஒரு விஷயங்களாவே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ எப்பவுமே வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து வெயிட்டே பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைனா அந்த கிரக நிலைகள் அந்த காலகட்டத்தில் வந்து மக்களாகிய நீங்களும் புரிஞ்சுக்கணும். வெயிட் பண்ணாதீங்க. இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கைடன்ஸ் ஒழுங்காக கிடைக்கணும் அப்படின்னா குருவுக்கு விளக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னா கரெக்டாக சொல்யூஷன் வரும், ஃபாஸ்ட்டாக சொல்யூஷன் வரும். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் சரியாக போகும். எனக்கு டக்குன்னு யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எந்த அஸ்ட்ராலஜர் கிட்ட போகிறதுன்னு தெரியல, எனக்கு ஆனால் சொல்யூஷன் விடு உடனே வேணும், எனக்கு வா நான் ஏதாவது பரிகாரம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆண்டவா எனக்கு நீ ஏதாவது வழி விடு அப்படின்ட்டு நீங்கள் குரு பகவானுக்கு இல்லை தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு ஏற்றினேன் அப்படின்னா அந்த குரு தத்துவம் வந்து உங்களுக்கு ஏதோ கரெக்டான வழியில் உங்களை கூட்டிட்டு போய் உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸை வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கிற மாதிரி செய்யும். ஸோ எப்போவுமே வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷனை வந்து நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதை என்கரேஜ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத வந்து உங்கள் மக்கள் தரப்புலையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா அஸ்ட்ராலஜியில் வந்து வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது, ஏன்னா அது வந்து நம்ம நம்ம நினைக்கிற நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணணுன்ட்டு நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். அந்த ப்ராப்ளம் இவங்க வெயிட் பண்ண வைக்க வைக்க என்னென்னா இன்னும் பெருசாக போகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ சொல்யூஷன் உடனே வரணும் அப்படின்ட்டு அது கரெக்டாக உங்களுக்கு காரிய தடை இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அண்டு இந்த கரெக்டான கைடன்ஸ் வரணும்னா குரு பகவானுக்கு விளக்கு ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷனுங்கிறது வந்து சீக்கிரமாக வரும். ஸோ அஸ்ட்ராலஜியில் வெயிட் பண்ணாதீங்க. நம்ம எந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்துக்கான அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து கைடன்ஸாக கிடைக்கும் போது அதுக்கான பரிகாரங்களை நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகளும் ஃபாஸ்ட்டாக சால்வ் ஆகும். நீங்கள் கேட்ட நேரமும் நாங்கள் சொல்யூஷன் தர நேரமும் எப்போவோ இருந்து உங்களை வெயிட் பண்ண வச்சு பண்ணால் உங்கள் வாழ்க்கைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நாங்கள் தரக்கூடிய நேரத்தில் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லாமையே கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ப்ராப்ளம்னு வந்தது எப்போவோ, நாங்கள் உங்களுக்கு சொல்யூஷன் தரதுங்கிறது எப்போவோ அப்படிங்கிற மாதிரி என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து யாராக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ உங்களுக்கே பர்சனலாக உங்களுக்கு ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷன் எடுக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கோ. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்லுங்க. இமீடியட்டாக உங்களுடைய கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. There is no waiting period. நாங்கள் வந்து எப்போவுமே என்னுடைய குரு என்ன சொல்லுவார்னா, யாரையுமே வந்து காக்க வைக்கக்கூடாது. ஸோ அவங்களே ஏதோ ஒரு பிரச்சனைன்ட்டு வராங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ நம்மளுக்கு உண்மையை சொல்லணும். அட் the same time அந்த உண்மைக்கான சொல்யூஷன் என்ன, அதாவது என்ன பிரச்சனை இருக்குங்கிறத உண்மையாக சொல்லணும். அவன் ஏன்னா நீங்கள் கைடன்ஸ்னு வரீங்க. ரெண்டாவது அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, எப்படி சரி பண்ணுறது. ஸோ அதையும் நம்ம வந்து கரெக்டாக டிலே பண்ணாமல் உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்த நேரத்துக்கு தேவையான ஒரு விஷயங்களாகவும் இருக்கும் நாங்கள் சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து குறிப்பிடணும் அப்படின்ட்டு நினச்சேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக கைடன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக குரு பகவானுக்கும் விளக்கேற்றுங்கோ. லைஃப்பில் நல்ல ஒரு கைடன்ஸ் என்றைக்குமே வரும். அண்ட் உங்களுக்கு பர்சனல் லெவல் ஏதாவது ஒரு ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷன் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். கடவுளோட அனுகிரகத்தில் குரு ஆசீர்வாதத்தில் உங்களை காக்க வைக்காமல் அந்த சர்வீஸை வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறோம். Thank you really so much. நமஸ்காரம்.